அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, S I two thousand twenty five prepare பண்ணிக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு இங்கிலீஷ் மீடியம் நண்பர்கள், so last minute full revision material. So வந்து பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான் அது. Science and social oneliner already ஒரு ஃபிஃப்டி காப்பீஸ் நம்ம போட்டு வந்திருப்போம். ஸோ அடுத்தது நம்ம நிறைய நண்பர்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மெட்டீரியல் உண்மையிலேயே உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த மெட்டீரியலில் உங்களுக்கு ஏ டு இசட் எல்லாமே, உங்கள் இப்போ வந்து புக் பேக்குக்கு தனியாக நீங்கள் மெட்டீரியல் வாங்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மேலும் மருந்துகள் தனியாக புக் மெட்டீரியல் வாங்கணும். இப்போ சயின்ஸு அண்டு சோசியல் அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு geography, economics, polity, physics, chemistry எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அதாவது ஸ்டாண்டர்ட் வைஸ், லெசன் வைஸ் உங்களுக்கு டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு key points, do you know, book back எல்லாமே இருக்கும். சயின்ஸ் வந்து இரநூத்தி இருபத்தொரு பக்கம், சோசியல் வந்து முந்நூற்றி எழுபது பக்கம். டோட்டலாக பார்த்தோம்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பேஜ். ஜெராக்ஸ் வந்து ஜெராக்ஸ் போட்டு உங்களுக்கு புக்காக வந்து, அதாவது ஜெராக்ஸை பைண்டிங் பண்ணி உங்களுக்கு புக்காக வந்து கொரியர் பண்ணிவிடுவோம். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஜஸ்ட்டு ட்ரிபிள் நைன் ருபீஸ் தான் உங்களுக்கு. ஸோ இப்போதைக்கு ஒரு ஐம்பது காப்பி தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த புக்கு வேணும் அப்படின்னா eight six one zero double five six double nine four நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ சயின்ஸ் பார்த்தோம்னா இப்படி தான் இருக்கும். இப்போ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு டேர்ம் ஒன், அதில் யூனிட் ஒன்று, அதில் do you know fast fact, book back question. அடுத்து யூனிட் டூ, யூனிட் த்ரீ, அடுத்து டேர்ம் டூ, அடுத்து டேர்ம் த்ரீ. அந்த புக்கு எப்படி இருக்குமோ செவன்த் ஸ்டாண்டர்டு. இந்த புக்கு நீங்கள் வாங்கி உங்களுக்கு லாஸ்ட் மினிட்ல ப்ரிப்பரேஷன் பண்ணுறது ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும் இங்கிலீஷ் மீடியத்துக்கு. ஸோ tamil மீடியத்துக்கு நிறையா மெட்டீரியல் வந்து நமக்கு இருக்குது, ஒன்லைனராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம புக்கு எப்படி இருக்கும் பார்த்துங்க, இப்படி தான் இருக்கும். சோசியலும் அதே போல் உங்களுக்கு வந்து நான் பண்ணுறேன், காமிக்கிறேன். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்க, வாங்கிக்கிங்க. ஸோ இது வந்து நம்மளோட இன்டெக்ஸு, எல்லா லெசனுமே இருக்கும் இதில். கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா நூற்றி ஒரு பாடம் வருது சிக்ஸ்த்து டு டென்த்து. இந்த சிக்ஸ்த்து பார்த்தோம் அப்படின்னா எப்படி நோட்ஸ் இருக்கும், இப்படி தான் இருக்கும் மெட்டீரியல். ஃபஸ்ட்டு கீ பாயிண்ட்ஸு, அடுத்து டூ you know, அடுத்து ஃபேக்ட்டு, அடுத்து புக் பேக் கொஷின். இதே போல் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் ஒவ்வொரு லெசனுக்கும் இருக்கும். நம்ம ஸ்பீடாக வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு என்ன ஆகும்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா சோசியல், சோசியல் ஒன்லைனர் பாருங்கள், அது சேம் கீ பாயிண்ட்டு. ஸோ இது வந்து இப்படி கொண்டு வந்திருக்கோம். Term two, term three.
இதுலேயும் புக்கு வந்து உங்களுக்கு வந்து எல்லா ஒரு ஒரு பாயிண்ட் கூட உங்களுக்கு மிஸ் ஆகாது. மேக்ஸிமம் எல்லா கீ பாயிண்ட்டுமே நம்ம என்ன பண்ணியிருப்போம், உங்களுக்கு வந்து கவர் பண்ணி எடுத்திருப்போம். ஸோ வேணுங்கிற நம்பர்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. ஸோ இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், eight six one zero double five six double nine four. Six hundred page. உங்களுக்கு பிரிண்ட் அவுட்டுக்கு என்ன காஸ்ட்டோ அந்த காஸ்ட்டு மட்டும் தான் உங்கள்ட்ட நம்ம வந்து வாங்க போகிறோம். ஓகேவா? ஸோ பர் பேஜுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னா கூட சிக்ஸ் ஹண்ட்ரட் பேஜுக்கு nine hundred rupees plus courier சார்ஜெல்லாம் சேர்த்து ட்ரிபிள் நைன் ருபீஸ். ஸோ ஐம்பது காப்பி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களை வேணா நீங்கள் என்ன பண்ணுங்கள், eight six one zero double five six double nine four நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. ஏன்னா இந்த மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு அஞ்சு மார்க் நம்ம கூடுதலாக எடுக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். லாஸ்ட் மினிட்ல ரிவிஷன் உங்களுக்கு ஏ டு இசட் இதிலே வந்துடும். சயின்ஸ் அண்ட் சோசியல், பாலிட்டிலேருந்து எக்கனாமிக்ஸ்லேருந்து ஜாகிரஃபிலேருந்து சிக்ஸ்த்து டு டென்த்து. ஓகேவா? ஸோ தொடர்ச்சியாக படிங்க. நிறையா தேர்வுகள் என்ன பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.